செயல்படுறதுக்கு பர்மிஷன் கேட்போம்.
சார் இப்போ துரோகம்
அந்த பர்மிஷன் கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கு. இல்லைன்னா வேற பெயர்ல செயல்படுறதுக்கு நாங்க வந்து அடுத்த கட்ட முயற்சிகளை செய்வோம்.
சார், இப்போ துரோகம் பண்றாங்க சொல்லி ஏன் வந்து இன்னும் வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம காலதாழ்த்திட்டு இருக்கீங்க?
நாங்க என்ன நடவடிக்கை?
இல்ல இப்ப அவங்க வந்து சரி ஸ்லீப்பர் செல்ல வந்து இல்ல நீங்க
நீதிமன்றம் தான் அந்த வாக்கெடுப்பு. இல்ல அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
இல்ல ஸ்லீப்பர் செல்லாம் வந்து உடனே வந்து நம்பிக்கை தீர முடியும்.
சரி, அப்புறம் பேசுவாங்க. ஏன் திரும்ப
சார் இப்போ
கட்சி ஆரம்பிச்சா தங்க தமிழ்ச்செல்வன் தனி கட்சி தினகரன் ஆரம்பிச்சா நான் அதில் சேர மாட்டேன், அதிமுக உறுப்பினராக
அவர் சேர முடியாது. இல்ல அவர் சேர முடியாது. கரெக்டா இருக்கு. செந்தில் பாலாஜி சேர முடியாது.
எம்எல்ஏ இருக்காருங்க, எம்எல்ஏ இருக்காங்க
எம்எல்ஏ இருக்காங்க, அவங்க அ.தி.மு.க உறுப்பினர். நாங்க வந்து இப்ப அ.தி.மு.க அம்மானின்னு செயல்பட்டோம்னா அதுல அவங்க இருக்க முடியும். அந்த பேரை வந்து நீதிமன்றம் அலோவ் பண்ணா அதில் இருக்க முடியும். அந்த நீதிமன்றத்துல எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னா அடுத்தது என்ன பண்ணுவோம்? நாங்க வேற ஒரு பேர்ல எங்கிறப்ப புதிய கட்சின்னு வர்றப்ப அதுல இந்த 18 எம்எல்ஏக்கள் இருக்க முடியாது. இப்ப தங்க தமிழ்ச்செல்வன் இருக்க முடியாது, செந்தில் பாலாஜி இருக்க முடியாது, திரு பழனியப்பன் இருக்க முடியாது. 18 எம்எல்ஏக்கள் அதுல இருக்க முடியாதுங்கிறதுனாலதான் அவங்க வந்து அ.தி.மு.க பொதுச் செயலாளர் சின்னம்மா தலைமையில நாங்க செயல்படுவோம்னு சொல்றாரு. அதுல ஒன்றும் தவறு இல்லையே, சரிதானே?
இப்ப இந்த ஆட்சி உங்க கட்சிக்கு இந்த ராஜசேகர்
எனக்கு ஆதரவு தெரிவேன்னு சொல்லியிருக்காரு கிளியரா.
அதிமுக
இல்ல, அவர் வந்து தினகரன் ஒரு வேளை புதிய கட்சியை ஆரம்பித்தால் அது ரெட்டையிலை மீட்டெடுப்பதற்கும் உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காகத்தான் சொல்லியிருக்காரு.
திருச்சி
எங்களுடைய ஆதரவு அவருக்கு உண்டுன்னு சொல்லியிருக்காரு. இப்ப செந்தில் பாலாஜி நாளைக்கு நான் அ.தி.மு.க அம்மா அப்படிங்கிற பேர்ல நான் வந்து தொடர்ந்து செயல்பட நீதிமன்றம் அனுமதிச்சா எங்க கூடவே அவங்க எங்க இதுல பொறுப்புல இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க பொதுச்செயலாளர் தலைமையில செயல்படுவாங்க. நாங்க புது கட்சி தொடங்கி உங்க கூற்றுப்படி அந்த பெயர்ல செயல்பட வேண்டிய ஒரு எப்படி செயல்பட்டாகணும்ல, அந்த பெயர் வேணும்ல, அது செயல்படுறப்ப இவங்களும் ஆதரவு அளிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சார் இப்ப
அந்த டவுட் கிளியர் ஆயிட்டா இல்லையா?
சார் இப்போ
அ.தி.மு.க வந்து ஓபிஎஸ் அணிக்கு வழங்கப்படாத கமிஷன் அறிவிச்சிருக்கு.
இல்ல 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 ஓபிஎஸ் இபிஎஸ் பேரை யூஸ் பண்ணலாம்னு தான் வச்சிருக்காங்க. 1/2017 கேஸ் இன்னும் பெண்டிங் இருக்கு. அதில் தேர்தல் ஆணையம் முடிவெடுக்க முடியல. அதான் இருக்கு. எங்க பொதுச் செயலாளர் செயல்படுறது அப்படியே இருக்கு.
சார் இப்ப உங்க கட்சி சேர்ந்த சார் உங்க கட்சி சேர்ந்த ராஜசேகர், திருச்சி ராஜசேகர் வந்து நேற்று கூட்டத்தில் பேசியிருக்காரு.
இல்ல, அது உங்களுக்கு நல்லா நீங்க அதை படிச்சுட்டா புரியும்.
அந்த ஜெயலலிதா சிகிச்சை பெற்ற வீடியோ கேசட் வந்து நீங்க தான் வெற்றி ஒன்றை கொடுத்து வெளியிட்டதா அவர் பேசியிருக்காரு. அது சம்பந்தமா
அது தவறா சொல்லியிருக்காரு. நீங்க எதை தவறா சொல்றீங்களா இல்ல அவர் தவறா சொல்றாரு?
அவர் சொல்ல நேற்று பேசியிருக்காரு கூட்டத்துல.
மாவட்ட செயலாளர்
சரிங்க, மாவட்ட சார் தவறா சொல்லியிருக்கலாம், அவர் புரியாம சொல்லியிருக்கலாம். அதனால என்ன
சார் இப்போ ஆர்கே நகர் மக்கள் பிரச்சனையை எப்போ
நீங்க எந்த காலைக்கு எதிராக நான்
காலைக்கு
சார் இப்போ
கேட்கறது புரியுதால புரிஞ்ச மாதிரி சரி, ரைட்.
புரிஞ்சு புரிஞ்சு புரிஞ்சு.
சார் ஆர்கே நகர் மக்கள் பிரச்சனை வந்து எப்போ நீங்க குரல் கொடுக்க போறீங்க? இப்போ அந்த மக்கள் ஏன்னா வந்து பேச முடியலன்ட்டு ஒரு பிரச்சனை வந்துச்சு.
அடுத்த கட்ட பாருங்க, கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. போதும், நான் கிளம்புறேன்.